ரொம்பவே ருசியான சாண்ட்விச். அது செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுலில் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் three tablespoon mayonnaise add பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி ஃப்ளெக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் நான் ஃபோர் பீஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அது ரெண்டு பீஸ் ப்ரெட்டில் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு எடுத்திருக்க சீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தினி சீஸ் தான் எடுத்திருக்கேன். நார்மல் நந்தினி சீஸ் தான் எடுத்திருக்கேன். அதையுமே லோட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கிரில் பேன் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நார்மல் தோசை தவா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் கிரில் பேனில் ரெண்டு சைடுமே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு, லைட்டான ஆயில் இருந்தால் போதும், ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். ஆயில் அட் ப அப்ளை பண்ணி ரெண்டு சைடும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹோப் உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ப்ரெட்டை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. எங்க எல்லாருக்குமே டேஸ்ட் வைஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஹோப் உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். Take care, bye bye.